Mahindra Thar Facelift 2025 இது எப்போ வரும், ஃபேஸ்லிஃப்ட் எப்போ வரும் நிறைய கேட்டுட்டே இருந்தீங்க. இதோ வந்துடுச்சு. புத்தம் புது கலர்ல டேங்கோ ரெட்ல சிங்கம் மாதிரி வந்து இங்க நின்றுட்டு இருக்கு. இதை விட பல லட்சம் ரூபாய், ஈவன் பல கோடி ரூபாய் அதிகம் கொண்ட விலை கொண்ட சொகுசு கார்கள்லாம் கூட இருக்கு. ஸோ அதுல ஒரு இடத்துக்கு போகும்போது வரக்கூடிய மரியாதை என்பது வேறு. ஆனா இது போல ஒரு கார்கள்ல நான் போய் இறங்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம கெத்தே தனி. ஏன்னா இது வந்து ஒரு ஐகான், பிரேக் the rules அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல பல ரூல்ஸை உடைச்ச கார் தான் இந்த மஹிந்திராவுடைய தார். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஏரோடைனமிக் முறைப்படிதான், அதனுடைய சயின்ஸ் படி தான் ஒரு காரை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கும் இந்த காருக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த கார் வந்து அதிகமான மக்களால் விரும்பப்படுகின்ற ஒரு காராக இருக்கிறது. ஒரு தனித்து தெரிகிறது. இதற்கு ஒரு தனி அடையாளமும் இருக்கிறது. இந்த மஹிந்திரா தாருக்கு ஒரு நீண்ட வரலாறும் இருக்கு. இப்ப ஏறக்குறைய கோவிட் டைம்ல 2020ல இது அறிமுகமான போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நிறைய திரும்பி பார்த்தாங்க. ஸோ எடுத்த எடுப்புலயே பார்த்தீங்கன்னா மாதம் 3000 கார்கள் அளவுக்கு இது விற்பனை இருந்தது. இதோட ரயில்வே டிரைவ் வந்தப்போ, அதாவது வந்து 2023ல இதனுடைய மாதாந்திர விற்பனை என்பது 5500 கார்களாக உயர்ந்தது. ராக்ஸ் வந்த போது டோட்டலா சீனே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒரே ஒரு மணி நேரத்துல இந்த காருக்கு 1,76,000 முன்பதிவு வந்தது. ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த கார் மாதத்திற்கு 10,500 கார்கள் விற்பனை ஆகி கொண்டு இருக்கு. காலங்கள் கடந்தாலும் இதனுடைய கவர்ச்சி குறையாமல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த கவர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு மஹிந்திரா முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த டேங்கோ ரெட்ல சிங்கம் மாதிரி இந்த கார் வந்து நின்றுட்டு இருக்கு. என்ன இது கட்சி மாறுற மாதிரி திடீர்னு கலர் மாறிட்டேன்னு பார்க்காதீங்க. மஹிந்திரா தாருடைய புதிய கலர் இதுவும் தான், பேட்டில்ஷிப் கிரே. ஸோ இந்த காரினுடைய முகப்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்குன்றதை இந்த பேட்டில்ஷிப் கிரே வச்சு நம்ம பார்க்கலாம். எஸ், நீங்க பார்க்குற மாதிரி தான் கிரில் மாறி இருக்கு. இப்போ பல பேர் என்ன நினைச்சோன்னு கேட்டீங்கன்னா, இது தார் ராக்ஸ் மாதிரி கிரில் வரும் அப்படின்னு நினைச்சோம். ஸோ அது போல வரல. ஆனா அதுல இருந்து சில எலிமெண்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கிறது இங்க நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த டிசைன் இருக்குல்ல, இது வந்து இந்த காருக்கு ரொம்ப பொருத்தமாவே இருக்கு. அடுத்ததாக இந்த டியூவல் கலர்ல பம்பர் மாறி இருக்கிறத பாக்குறோம். ஆனா ஷேப்போ டிசைனோ மாறல. ஸோ கலர் மட்டும் வந்து இரட்டையா மாத்திருக்காங்க. ஸோ இந்த இரட்டை வண்ணங்களை இந்த பம்பர் இருக்கிறத பார்க்க முடியுது. ரொம்ப ஷார்ப்பா பார்த்தா தான் இந்த இரட்டை வண்ணத்துக்கு இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்சியேஷன் நமக்கு புரியும். மற்றபடி இதனுடைய ஹெட்லைட்டா இருந்தாலும் சரி, இதனுடைய எல்இடி டிஆர் இருந்தாலும் சரி, அதனுடைய பொசிஷனா இருந்தாலும் சரி, எல்லாமே அது இடத்துல அப்படியே தான் இருக்கு. ஸோ இந்த லேச்சஸ் எல்லாம் கூட வந்து பழையபடியே தான் இருக்கு. ஸோ எந்த மாற்றமும் இல்லை. ஸோ காரினுடைய ஃபேஸ் மட்டும் தான் மாறி இருக்கு. 18 இன்ச் அலாய் வீல் டிசைன் கூட அப்படியே தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொஃபைல் பார்த்து பொறுத்த மட்டும் அது எப்படி இருந்ததோ அப்படியே தான் இன்னமும் இருக்கிறது. Mahindra Thar உடைய முன்பக்க கம்பீரம் ஒரு மாதிரின்னா, என்னோட பின்பக்க கம்பீரம் இன்னொரு மாதிரி. இந்த ஸ்பேர் வீல் இருக்குல்ல, ஸோ இதுதான் என்னுடைய அடையாளம். இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு கேமரா சேர்ந்துருக்கிறத நீங்க பார்க்க முடியும். இப்போ இந்த ரியர் வாஷ் அண்ட் வைப்பர் இங்கே புதுசாக ஆட் ஆயிருக்கு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த தார்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருந்ததோ, என்ன மாதிரி இடம் இருந்ததோ அதே இடம் தான் இங்கேயும் இருக்கு. ஸோ இது வந்து புதுசாக ஆட் ஆயிருக்க ஒன்று. ஸோ இந்த கிராப் ஹேண்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உயரமான காருக்குள்ளே வரணும்னா இது கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். ஸோ என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல இங்கே இரட்டை வண்ணத்தில் இருந்த இந்த டேஷ்போர்டு வந்து ஒரு ஆல் கிரே அப்படின்னு ஒரு சிங்கிள் கலருக்கு மாறி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ எந்த அளவுக்கு இதனுடைய குவாலிட்டி மாறி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா குவாலிட்டியோட மேம்பட்டு இருக்கலாம், ஆனால் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இங்கே மாறி இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்டேரிங் வீலுடைய டிசைன் மாறி இருக்கிறது. நம்முடைய ரசனையின்படி இதுக்கு முன்பாக இருந்த அந்த ஸ்டீரிங் வீல் இருக்குல்ல, அது வந்து பிடித்திருந்தது. ஆனால் அது வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கு, ஒரு சாஃப்டான லுக்கு கொடுக்குது அப்படின்னு நினைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அதனால ஒரு டஃப்பான லுக் கொடுக்கணுன்றதுனால ஒரு டஃப்பான ஒரு தோற்றத்துல இந்த ஸ்டீரிங் வீலை மாத்திருக்காங்க. இந்த தாருக்கு இது பொருத்தமாகவே இருக்கு. அடுத்ததாக இந்த தொடுதிரை வந்து ஒரு முக்கியமான மாற்றம். ஆக்சுவலாக இது வந்து வளர்ந்துருக்கு. ஒரு 10.3 இன்ச்சஸாக இது மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஏற்கனவே இதே போல் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே மட்டும் கிடையாது, இது ரிவர்ஸ் கேமராவும் இதில் சேர்ந்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ கனெக்டட் கார் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ என்னதான் வந்து இது ஒரு ரக்கடான ஒரு வெஹிக்கிளாக இருந்தாலும் ஒரு மாடர்ன் ஃபீச்சர்ஸ் வழக்கம் போல இந்த காரில் இருக்குது. இது ஒன்றும் மேம்பட்டு இருக்குது. இது நிச்சயமாக வந்து பலருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த ஏசி வெண்ட் எல்லாம் ஏற்கனவே எப்படி இருந்ததோ அதே போல டிசைனில் தான் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது தொடர்கிறது. ஸோ இந்த பட்டன்ஸ் வந்து ரொம்ப ரக்கடான ஃபீலிங் கொடுக்குறது. இதுவும் வந்து ஒரு மஹிந்திரா தாரோடைய அடையாளமாகவே மாறிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வழக்கம் போலவே நம்ம வந்து இந்த பவர் கேபிளுக்கான USB ஆன போர்ட்டெல்லாம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ இருக்கிறதுன்றது வந்து ஆட்டோமேட்டிக் என்பதால் இந்த அசின் கியர் பாக்ஸ் பொருத்தப்பட்ட இந்த கியர் லெவர் இங்கே இருக்குது. இங்கே ரெண்டு கப் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த ஸ்லைடிங் ஆம்ரெஸ்ட் இருக்கிறதுனால இந்த டிரைவருக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் கை வைக்கிறதுக்கு. ஸோ இந்த டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பேசஞ்சருக்கும் அப்படி ஒரு வசதியை கொடுத்துருக்கலாம், ஆனால் அவங்க கொடுக்கல. ஸோ இந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வழக்கம் போல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பவர் விண்டோஸ்க்கான விசைகள் வந்து இந்த இடத்துல இருந்தது. இப்போ அது இருக்க வேண்டிய இடத்துக்கு, அதாவது டோருக்கே மாறிடுச்சு. இது ரொம்ப நல்ல விஷயம். அதே போலவே வந்து இந்த ஃபியூயல் லிட் இருக்குல்ல, அதற்கான விசை இப்போ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல சேர்க்கை. மற்றபடி இதனுடைய கோரான விஷயங்கள் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முன்னிருக்கையில் உட்காந்துருக்கவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கிராப் ரயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயும் ஒரு கிராப் ரயில் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வசதியானது. ஸோ அந்த இடத்துல அந்த பட்டயம் மாதிரி அந்த இடத்துல ஒன்று வச்சிருக்காங்க. அது ஏற்கனவே இந்த கார்லேயே இருந்தது. ஸோ அதில் தான் அதோட சீரியல் நம்பர் போன்ற விஷயங்கள் இங்கே இருக்கு. இதோட இரண்டாவது இருக்கைகள் எப்படி இருக்கின்றன, முன்பு எப்படி வந்து அதை யூஸ் பண்ணமோ அதே மாதிரி தான் இப்பயும் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. இந்த இடத்துல ஒரு கிராப் லைன் இப்போ புதுசாக சேர்ந்து இருக்கிறதுனால இதை கொஞ்சம் பிடிச்சிட்டு ஈஸியாக உள்ளே போக முடியும். ஸோ இந்த பின் இருக்கைகள் வந்து முன்பு எப்படி இருந்ததோ அதே அளவுக்கு வசதி தான் இப்பயும் இருக்கு. ஸோ அதே போல தான் வந்து ஆக்சுவலாக லம்பர் சப்போர்ட் இருக்கு இந்த இடத்துல. அதே போல தான் வந்து ஹெட் ரெஸ்ட்டும் இருக்கு. எந்த மாறுதலும் இல்லை. ஆனால் ஒரே மாறுதல் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ஏசி வெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஏசி வெண்ட்ன்றது பின் இருக்கையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாகவே வந்து ஒரு நல்ல வசதி. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே இருந்ததை போல இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு பவர் அவுட்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மலைகள் சூழ்ந்த ஒரு குருதி நில பகுதியில் இருக்கோம். மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய இகத்புரி இந்த ஊர் தான் இது. ஸோ இந்த இடத்துல வந்து மஹிந்திராவோட ஃபேக்டரி இருக்கு. இந்த காட்டில் நாம இந்த Mahindra Thar 2025 Facelift எப்படி செயல்பட போகுதுன்னு பார்க்க போறோம். மஹிந்திராவுடைய திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மலைப்பாங்கான பகுதியில சேரும் சகதியுமான ஒரு இடத்துல நாம மஹிந்திரா தாரை, Mahindra Thar Facelift 2025 நாம ஓட்டணும்ன்றதுதான். ஆனால் இங்கே எதிர்பாராத திருப்பங்களா என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு மழை வருது. மழை வந்து இந்த பாதையை மேலும் சகதியாக மாற்றுது. ஸோ இது என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, பல சமயங்களில் நம்ம கார் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பயமாகவே இருக்கும். ஸோ இந்த கார் இந்த பாதையில் போனால் என்ன சிக்கிடுமா, இந்த அளவுக்கு பெரிய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, இந்த அளவுக்கு பெரிய பள்ளம் இருக்கு. நம்ம இப்படிப்பட்ட ஒரு சாலையில் போகும்போது எந்த விதமான பயமும் இல்லாமல் போகிறோம்னா அது தார் தான் காரணம். என்கிட்ட தார் இருக்க பயமே என்பதுதான். இப்போ நம்ம மேனுவல் வச்சுருக்கோம். 4 லோவில் இருக்குது. சாரி, எப்படி இந்த 4 வீல் டிரைவ் கொண்ட வாகனம் செல்லுகிறது பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்ட்டு. ஏற்கனவே காரையே செங்குத்தாக நிற்க வச்ச மாதிரி இருக்குது. ஸோ என்னுடைய அப்ரோச் ஆங்கிள் என்பது வந்து 41.8 டிகிரி. என்னுடைய டிபார்ச்சர் ஆங்கிள் என்பது 36 டிகிரி. என்னுடைய ரோல் ஓவர் ஆங்கிள் என்பது 27 டிகிரி. ஸோ இவ்வளவு கிரவுண்ட் கிளியரன்ஸும் இவ்வளவு அப்ரோச் ஆங்கிள் டிபார்ச்சர் ஆங்கிள்லாம் இப்படி இருக்கிற காரணத்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த வாகனத்தை இந்த அளவில் இது போல ஒரு பாதையில், பாதைகளே இல்லாத பாதைகளை ஏறக்குறைய வரப்பு மேலே நம்ம நடப்போம். ஆனால் இங்கே வரப்பு நடுவில் இருக்குது, ரெண்டு பக்கம் டயர் போகிறதுக்கான ஒரு தடங்கள் மட்டும்தான் இருக்குது. இது தடங்கள் இருந்தாலும் எந்த தடங்களும் இல்லாமல் இது போகுதுன்னா, அதுவும் இல்லாமல் இங்கே நேற்று மழை பெய்ததுனால இந்த டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த பக்கம் இழுக்கும், அந்த பக்கம் இழுக்கும். ஸோ எல்லா பக்கமும் இந்த டயரும் இழுக்குது. இது மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது. இந்த சவாலை இந்த தார் வந்து அற்புதமாக சமாளிக்குது. இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து எதிர்க்க இருக்கு பார்த்தீங்கன்னா பள்ளம் இருக்கிறது ஓகே, ஆனால் அந்த பள்ளத்தில் சேரும் சகதியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படி இருக்கு. இதில் நமக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம மார்ஷல் என்ன சொல்றாருன்னா, சார் தார் இருக்க பயமேன் இறக்குங்கன்றாரு. பாருங்களேன், நீங்களே பாருங்க. ஸோ இது போல ஒரு சகதியில இறக்குங்களேன், இறக்கி தான் பாருங்களேன் இது என்ன பண்ணுதுன்றாரு. பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இருக்கக்கூடிய டயர்கள் வந்து முழுக்க முழுக்க பள்ளத்துல இருக்கக்கூடிய சகதியில சிக்கி இருக்கு. இப்போ நமக்கு இடதுபுறத்துல இருக்கக்கூடிய டயர்கள் வந்து மேடான பகுதியில இருக்கு. ஸோ இதனுடைய சாய்மானம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த சாய்மானமே ஒரு 25 டிகிரிக்கு மேலதான் இருக்கும். ஸோ ஒரே சமயத்துல எல்லா விதமான சவால்களையும் இந்த தார் எப்படி வந்து எதிர்கொள்ளுதுன்றதை அப்போ நம்ம பார்க்குறோம். இது அதிகமான பவர் கொடுத்தா மட்டும்தான் ஏற முடியும். இது உண்மையை நம்ப முடியல. இப்போ நம்ம பயணிக்கக்கூடிய பாதை என்பது மிகவும் செங்குத்தான பாதை, சேரும் சகதியும் நிறைந்த வழுக்கக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதையை இந்த மஹிந்திராவுடைய Thar Facelift 2025 எப்படி நெகோஷியேட் பண்ண போகுது, எப்படி கடக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம மேனுவலை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கோம். 4 லோவில் இருக்கு, ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. ஸோ எப்படி நாம் இந்த செங்குத்தான பாதையில் செல்ல போகிறோம் அதுதான் பார்க்குறோம். சறுக்கு பாதையாகவும் இருக்கிறது, செங்குத்தான பாதையாகவும் இருக்கிறது. ஸோ நேராக ராக்கெட்டில் போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி தெப்பக்குளம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த 660 mm மட்டும் இது வந்து தண்ணியில் நீந்தக்கூடியது. பார்க்கலாம் இந்த தண்ணி அது எந்த அளவுக்கு நீந்தி கிடக்குதுன்ட்டு. ஆஹா, வழுக்குகிறதே, வழுக்கினாலும் இது சமாளிக்கிறதே. ஸோ இதோ தண்ணீர் ஒரு மீனை போல நீந்துகிறது. Mahindra Thar 2025 facelift.
ஸோ தண்ணீரிலிருந்து மூழ்கி இப்போது தரைக்கும், தரையிலிருந்து இப்போது ஒரு குன்றுக்கும், குன்றிலிருந்து இப்போது ஒரு சமதளத்திற்கும் வரப்போகுது. இது ஆக்சுவலாக பாதையிலே இல்லாத பாதை இது. இந்த பாதையிலேயே எதிரில் ஒரு வண்டி வந்தால் நம்ம என்னதான் பண்ணுறது? ஸோ அதனால் இப்போ ரிவர்ஸ்லேயே நம்ம போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக இந்த 10.25 இன்ச்சஸுடைய இந்த தொடுதிரையில் இப்போ ரிவர்ஸ் கேமராவும் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த ரிவர்ஸ் கேமரா சேர்ந்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு வசதியாகவும் வாய்ப்பாகவும் நமக்கு இருக்குது. இப்போ இங்கே 10க்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் எதிர்க்க இந்த ஒத்தை அடிப்பாதையில் இது இரட்டை அடிப்பாதை. ஸோ ஏன்னா நடுவில் தான் இந்த வரப்பு இருக்குது, வரப்புக்கு ரெண்டு புறம் தான் பாதையே இருக்குது. ஸோ இந்த பாதையில் எதிர்க்க வேறு ஒரு வாகனம், வேறு ஒரு தார் ராக்ஸ் வேற வருது. ஸோ இதெல்லாம் வந்து மஹிந்திராவே வந்து திட்டமிடாத ஒரு விஷயமான்னு தெரியல. பட் ஆனால் எல்லாத்துக்கும் எல்லா சவாலுக்கும் நான் தயார் அப்படின்ட்டு இது சமாளித்து வெளியே வருது. சூப்பர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஸோ என்ன மாதிரியான பாதையாக இருந்தாலும் சரி நான் ரெடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கார் ஒரு வல்லமை படைத்த காராக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.